ரொம்ப ரொம்ப அழகா சொன்னீங்க ஜி. என்னன்னா, நம்ம தனியா முருகர் வாங்கி வச்சு வழிபாடு பண்றது அப்படின்றத விட, இப்படி ஒரு அழகான முருகர், இவ்வளோ அமைப்புள்ள ஒரு முருகர், தாமரைப்பூல அவர் எப்படி பிறந்தாரோ அந்த மாதிரி ஒரு முருகரை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அதனுடைய தன்மை எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும் இல்லையா?
ஆமாக்கா, அதுதான் நான் தான் சொன்னேன் இல்லைங்களா. நம்ம ஒரு ஒரு விஷயம் வருதுன்னா அந்த விஷயத்துக்கு என்ன தன்மை, அதுக்கு எப்படி இறைவனை வழிபாடு பண்ணணும். ஏன்னா வழிபாடு எல்லாரும் பண்றாங்க, நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். ஒவ்வொரு வீட்லயும் தினமும் காலையில சாயங்காலம் விளக்கேத்துறவங்க இருக்காங்க, நித்தபடி பூஜை பண்றவங்க இருக்கிறாங்க, ஒவ்வொரு வீட்டுல ஒவ்வொரு மந்திரங்களை ஜெபிக்கிறவங்க இருக்காங்க. ஆனா இருந்தாலும் ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி தான் யாராவது ஒருத்தர் பயணிச்சுக்கிட்டே இருக்காங்க.
நிச்சயமா.
சோ இன்னைக்கு நான் 50 ரூபாய் சம்பாதிக்கிறேன், நாளைக்கு 60 ரூபாய் சம்பாதிக்கணும், என்னோட கடன்கள் அடையணும், எனக்கு குழந்தை பேர் கிடைக்கணும். குழந்தை பேருன்னு சொல்லும் போது தான் ஞாபகம் வருது. சோ இந்த முருகனோட இது வந்து 6 தீபங்களா, இந்த 6 டைரக்ஷன்ல முருகனை வச்சு 6 தீபங்களா, ஆறா பிறந்தார் இல்லையா, 6 தீபங்களா வச்சு நம்ம முருகனை வந்து வழிபாடு பண்ணலாம்.
ஓ, 6 தீபமா? குழந்தை பாக்கியத்துக்கு.
ஸோ ரொம்ப, ஆமா, ரொம்ப சக்தி வாய்ந்த தன்மை இருக்கும். ஏன்னா 6 கமலத்துல பிறந்ததாகவும் இருக்கும், குசா சக்தி நல்ல வளர்ச்சி இருக்கும். அதுல நெய்வேத்தியமா பால் வச்சு அதுல வந்து பனங்கற்கண்டுகள் போட்டு அதை வந்து உள்ளுக்கு பிறகுனாங்கன்னா நிச்சயமா அடுத்த வைகாசி விசாகத்துக்குலாம் குழந்தை கையில இருக்கும்.